Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆப்ரேஷன் சிந்தூர் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் நேற்றும் நடந்தது, இன்றைக்கும் நடந்தது. ஏற்கனவே காங்கிரஸ் தலைவர் கார்கே சொல்கிற மாதிரி, ஒன்று பிரதமர் modi கடந்த காலத்தில் இருக்கிறாரு, இல்லை எதிர்காலத்துக்கு போகிறாரு, நிகழ்காலத்திலேயே அவர் இருக்க மாட்டேன்றாருன்னு பேசியிருந்தார். சில மாதங்களுக்கு முன்னாடியான விமர்சனமாக அதை கூட வச்சிருந்தார் தேர்தல் நேரங்களில். இன்னமும் அதே மாதிரி தான் பாஜக இருக்கிறார். இப்பயும் ஆப்ரேஷன் சிந்தூர் விஷயம் வரும்போது கூட ஜவஹர்லால் நேரு பாகிஸ்தானுக்கு தண்ணீர் கொடுத்தது இப்படியெல்லாம் இதில் பேசுகிறாங்க. இன்னும் அந்த கடந்த காலத்திலேயே பாஜக இருக்குதா?
இந்த காஷ்மீரில் அப்பாவி சுற்றுலா பயணிகளை இந்த பகல்காம் என்ற இடத்தில் சுட்டு கொன்ற விவகாரம், அதன் பிறகு பாஜக அரசு செய்த ஆப்ரேஷன் சிந்தூர் அட்டாக், இதையெல்லாம் குறித்து ஒரு விரிவான விளக்கம் தர வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்தன. இந்த கோரிக்கைக்கு அப்பொழுதே ஒரு சிறப்பு கூட்டத்தை நாடாளுமன்றத்தில் கூட்டி modi யோ amitshaவோ பேசியிருக்கலாம், தப்பே கிடையாது. எதிர்க்கட்சிகள் வந்து கேள்வி கேட்க தான் செய்வார்கள். இதில் வந்து தேசத்துக்கு எதிராக அவர்கள் பேசுகிறார்கள் அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் தேசத்துக்கு எதிராக பேசுகிறார்கள் என்று எதிர்க்கட்சிகள் வந்து அப்படி தான் இருக்கும் என்று முடிவு செய்திருந்தால் திமுக அந்த கட்சி எம்பி கனிமொழியை ரஷ்யாவுக்கு இன்னும் பல நாடுகளுக்கு அனுப்பியிருக்குமா? காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர் எம்பி சசி தரூர் அவர் ஒரு அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு போய் அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி பேசியிருப்பாரா? ஸோ ஒரு கட்சி கேள்வி கேட்கிறது, நீங்கள் எடுத்த செயலுக்கு எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட அனைவரும் துணை நிற்கிறார்கள், தப்பே கிடையாது. ஆனால் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் குறித்து ஒரு முழுமையான விளக்கம் கேட்டால் இதுவரைக்கும் தரல. கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் நடந்த சம்பவத்துக்கு பிறகு பல மாதங்கள் கழித்து நாடாளுமன்றத்தில் வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பதில் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறாங்க? எல்லாம் எதிர்கட்சிகள்லாம் வந்து இந்தியாவின் எத்தனை விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன, இந்தியாவில் எத்தனை இராணுவர்கள் இறந்து போனார்கள், இதையா கேட்பீங்க? நீங்கள் பாகிஸ்தான் இராணுவ விமானங்கள் எத்தனை விழுந்தன, பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் எத்தனை பேர் இறந்து போனாங்க, இதுதான் கேட்கணுங்கிறாங்க. அதாவது கேள்வி நீங்கள் எப்படி கேட்கணும்னு சொல்லும் போதே உங்கள் உள்நோக்கம் வந்து விடுகிறது. அப்போ எதிர்கட்சிகள் என்ன கேள்வி கேட்பாங்க? இது கூட தெரியாது. இது அரசியல் தான். எதிர்கட்சிகள் கேட்பதும் அரசியல், ஆளுங்கட்சி வந்து பதில் சொல்வதும் அரசியல். ஆனால் குறைந்தபட்சம், அதாவது இந்த வின்னர் படத்தில் வடிவேலு அடி வாங்கிட்டு வந்து ஒரு தண்ணி ஓடுகிற அந்த ஓடை பக்கமாக உட்காந்துருப்பார். அப்போ நான் நாலு பேர் கிராஸ் பண்ணுவான். அடி கொடுத்த கைப்புள்ளிக்கே சட்டையெல்லாம் இப்படி கிழிஞ்சிருக்கே, அடி வாங்கினவன் இன்னும் உயிரோடு இருக்கிறான்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு போவான். அந்த கதை தான் இது.
சண்டைக்கு போனால் இந்திய விமானங்களும் சேதாரம் ஆகியிருக்கும், இந்திய வீரர்களும் உயிரிழந்திருக்கலாம். அது வெளிப்படைத்தன்மையாக சொல்லக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்குதா? இதுதான் எதிர்கட்சிகள் வைக்கிற கேள்வி. அதை விட்டுட்டு எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பதில் சொல்லுகிற அந்த நாளில் திடீரென்று அந்த தாக்குதலில் ஈடுபட்ட ஒரு ஐந்தாறு பேரில் ஒரு மூணு பேரை வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க. அப்போது இது வந்து எப்படி பார்ப்பாங்க எதிர்கட்சிகள்? கண்டிப்பாக திட்டமிட்டு செய்யப்படுகிற ஒரு செயலாகத்தான் எதிர்கட்சிகள் பார்ப்பார்கள். நீங்கள் பதில் சொல்லுகிற அன்று நாள் குறித்து விட்டீர்கள், அதே நாளில் வந்து அந்த தீவிரவாதிகள் கொல்லப்படுகிறார் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதான் ப சிதம்பரம் அழகாக சொல்லியிருக்கார், அவர்கள் வந்து பாகிஸ்தானர்களாக அல்லது வெளிநாட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். அது பெரிய சர்ச்சையாக போயிட்டுருக்கு. ஒரே ப சிதம்பரத்துக்கு கண்டனம் வருகிறது. இதையெல்லாம் விட நேற்று ரெண்டு அமைச்சர்கள் பதில் சொன்னாங்க. இன்றைக்கி உள்துறை அமைச்சர் அமைச்சர் சொல்கிறாங்க, உளவுத்துறை ஃபெயிலின்னு சொன்னது உடனே நேரு செய்த தவறு அப்படிங்கிறாங்க. நேரு வந்து இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற ஒரு விடுதலை போராட்ட வீரர். அவர் காங்கிரஸ் கட்சியில் இருக்கார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு முதல் பிரதமர். இந்தியா என்பது பாகிஸ்தானியம் உள்ளடக்கிய ஒரு நாடு. பிரிகிற போது அந்த இந்திய சுதந்திரம் போது பிரிக்கிற போது தான் பிரிக்கிறார்கள். அப்போது அந்த நாட்டுக்கு தண்ணி தரக்கூடாதுன்னு அப்போ அது எந்த நாடு? அது வேறு ஏதோ நாட்டுக்கு நேரு தண்ணி கொடுத்தாரு. அகண்ட பாரதம் நீங்கள் கிளைம் பண்ணீங்கன்னா அதில் பாகிஸ்தான் வரும். அதை விட்டுட்டு நீங்கள் தண்ணீர் தந்தது தப்பு, நேருவால் தான் வந்து காஷ்மீரை ஆக்கிரமிப்பு செய்தது பாகிஸ்தான்னா, நான் என்ன கேட்குறேன், நீங்கள் பதினஞ்சு வருஷம் ஆச்சுல வந்து தண்ணி நீங்கள் நேற்று போயிட்டுருக்கு, எத்தனை வருஷமாக போயிட்டுருக்கு தண்ணி சிந்து நதி. நீங்கள் என்ன சொன்னீங்க? பகல்காம் அட்டாக்கு பிறகு சிந்து நதியை நிறுத்துவோம்னு சொன்னீங்க, நிறுத்திட்டீங்களா? மொத்த தண்ணி உங்கள் ஊருக்கு வர வச்சு வேண்டியதானே டெல்லி பக்கத்துக்கு. டெல்லி தாங்குமா? அடிச்சுட்டு போயிடாதா? எல்லாம் கேட்குறாங்களே. ஒரு சாதாரண மனிதனுக்கு கூட புரிய முடியும். சரி, நீங்கள் பதினைந்து வருடத்தில் ஒரு ஐம்பது அணை கட்டி சிந்து நதி நிறுத்தி இந்தியா கொண்டு வர வேண்டியதானே? செய்ய முடியுமா? சர்வதேச நாடுகள் இதுக்கு வந்து சும்மா விட்டுருவாங்களா? எதுக்கெத்தாலும் நேரு தான் காரணம், நேரு தான் காரணம்னா இது எப்படி அரசியல் செய்யலாம்? ஆனால் இப்படி ஒரு அசிங்கமான அரசியலை பாஜக தொடர்ந்து செய்வது அவங்களுக்கு தான் வந்து வெட்கம்.
திமுகவில் தேர்தல் பணிகள்லாம் விறுவிறுப்பு காட்ட தொடங்கிட்டாங்க மாதிரி சேகர்பாபு திமுகவில் பூத் கமிட்டி லெவலில் பணியாற்றக்கூடிய கட்சியினர்களுக்கெல்லாம் ஊக்கமளிக்கிற அளவுக்கு பரிசுகளை நிறைய வாரி வழங்கியிருக்கிறார். ஒரு பெரிய ஜாக்பாட் திருவிழா மாதிரி தெரியுது. தேர்தல் இப்பயே கொஞ்சம் விறுவிறுப்படைஞ்சிருச்சா திமுக பக்கம்?
திமுக ஜாக்பாட் கொடுக்கிறது என்பதை விட அது எவ்வளோ எதிர்மறை விமர்சனம் வரப்போகுதுன்னு தெரியல. இப்போ ரெண்டு அழுத்தம். இப்போ வந்து திமுக வந்து கொடுத்திருப்பது தன்னுடைய கட்சியுடைய நிர்வாகிகளுக்கு, பிஎல்ஏ டூ, அதாவது பூத் லெவல் ஏஜென்ட் என்று சொல்லப்படுகிற நிர்வாகிகளுக்கு தான் இந்த பரிசு கொடுத்துருக்கார்கள். அந்த பரிசு வந்து இன்றைக்கி சமூக வலைதளத்தில் படம் போட்டு காமிச்சிட்டாங்க அதிமுக தரப்பு. எப்படின்னா, ஒரு மொபைல் ஃபோன் கிட்டத்தட்ட பதினான்காயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு மொபைல் ஃபோன் வித்து சார்ஜர், ஒரு ஆயிரம் ரூபாய் விலை மதிப்புள்ள Titan watch, golden colour strap, மூணாவது ஒரு கொடை, ஒரு பேகு, பேடு, இது இல்லாமல் ஒரு அஞ்சாயிரம் ரூபா கேஷ், அஞ்சாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தோடு சேகர்பாபு திருவிக்கா நகர் தொகுதியில் இருக்கிற பிஎல் டூ முகவர்களுக்கு கொடுத்துருக்கிறார். இது அவர் மாவட்ட செயலாளர் ஆறு தொகுதிகளுக்கும் போக போகுது. இப்போ அதிமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி. வேலை செய்கிறவங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மொபைல் ஃபோன், வாட்சு, பேகு, கொடை, கேஷ் அஞ்சாயிரரூபா கொடுத்தால் அதிமுக காரனுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். சேகர்பாபு மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, இது தமிழ்நாடு ஃபுல்லாக சேகர்பாபு பார்த்து எல்லா எம்எல்ஏக்களும் எல்லா மாவட்ட செயலரும் எல்லா அமைச்சரும் கொடுக்க போகிறாங்க. அது வேறு விஷயம். ஆனால் அழுத்தம் எப்படி வரும்னா, மக்கள்கிட்ட வேறு எதிர்பார்ப்பு கிடைக்கும். ஓ, வேலை செய்கிற நிர்வாகிக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொருள் பரிசு கொடுக்குறாங்கன்னா ஓட்டு போடுற நமக்கு எவ்வளோ கொடுப்பாங்க, ஒரு டபுளாக கிடைக்கும், ஐம்பதாயிரம் ரூபா கிடைக்குமா அப்படின்னு அவன் ஒரு கற்பனையில் தெரிய போகிறான். அதிமுக சார் பார்த்தீங்களா வேலை செய்கிறான், ஒரு இரநூறு ஓட்டு முந்நூறு ஓட்டு இன்சார்ஜுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. இது வேறு தீபாவளி பொங்கலுக்கு வேறு பரிசு கொடுக்க போகிறாங்களாம், மாதம் மாதம் ரொக்கத்தொகையாம். நீங்கள் என்ன செய்ய போகிறேன்னு அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் அல்லது பூத் ஏஜென்ட்டுகள் மேலே இருக்கிற மாவட்ட நிர்வாகிகளுக்கு அழுத்தம் கொடுத்தால் எடப்பாடியோட நிலைமை நினச்சா பரிதாபமாக இருக்குது.
இல்லை, நீங்கள் அதெல்லாம் பார்க்குறீங்க. அதிமுகவில் இருக்கவனுக்கு அவங்க குடும்பத்தில் கொடுக்குற அழுத்தமும் இருக்கும்ல. ஐயோ, பக்கத்து வீட்டுக்காரன் திமுக பிஎல்ஏ டூவில் காசு வருது, உனக்கு என்ன வருதுன்னு கேட்பாங்கல்ல.
கண்டிப்பாக அதான் சொன்னேன், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருள் இவ்வளோ வரும்போது இன்னும் பூத் ஏஜென்ட்ஸ்லாம் இருக்காங்க, ஒவ்வொரு பூத்தும் இருபது பேர் இருக்காங்க. அந்த இருபது பூத் ஏஜென்ட்டுக்கு எவ்வளோ பரிசு கிடைக்க போகிறது? அதாவது எப்படின்னா திமுக அதிமுகவுக்கு இங்கே தான் யோசிக்கணும். இப்போ இதை பார்த்து திமுக இவ்வளோ கொடுத்து விட்டது என்பதற்காக அதிமுக கொடுக்க போகிறது. மக்கள் இன்னும் கடுமையாக எதிர்பார்க்க போகிறார்கள். இதில் விஜய் கட்சியோ சீமான் கட்சியோ இல்லை மற்ற கட்சிகளோ என்ன ஆகும்? அல்லது பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகளுக்கு இவ்வளவு தொகை கொடுத்து பரிசு பொருள் கொடுத்து வேலை வாங்குகிறார்கள் என்றால் விஜய் கட்சிக்கும் சீமான் கட்சிக்கும், சீமான் கட்சி வந்து நாங்கள் அதெல்லாம் எதிர்பார்க்காம உழைக்கிறவர்கள், எங்களுக்கு தேவையில்லைன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் விஜய் கட்சி, விஜய் கட்சியோட பூத் ஏஜென்ட்டு, அவங்களுடைய பூத் ஏஜென்ட்டை நிர்வகிக்கிற நிர்வாகிகள், அதாவது கிட்டத்தட்ட இப்படி பரிசு பொருள் கொடுத்து வேலை வாங்கினாலும் கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி வேலை வாங்குறாங்க. இன்சென்டிவ், நீ இவ்வளோ ஓட்டு வாங்கினா இவ்வளோ உங்களுக்கு இன்சென்டிவ்ன்ற மாதிரி. இது வந்து நல்லதுக்கு இல்லை. பட் சேகர்பாபு தொடங்கி வைத்து விட்டார். திமுக சுறுசுறுப்பாக இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறது. அதுக்கு முதல் வேலையை சேகர்பாபு தொடங்கி விட்டார். தமிழ்நாடு முழுவதும் எதிரொலிக்க போகிறது. ஆனால் இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை,
நீங்கள் இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைன்னு சொன்னாங்கன்னா திமுகவில் இருக்க பிஎல்ஏ டூலாம் உங்களை கோச்சிக்க போகிறாங்க சார். இதுவே கம்மியாக இருக்குது, கொடுக்க மாட்டேன்றாங்கன்றுவாங்க அப்புறம்.
இது கம்மி கிடையாது.
ம் இல்லை, அவங்களுக்கு அப்படி தோணும்ல.
நான் தான் சொல்லிட்டேனே, இனி இனி அடுத்த மாதம் முதல் மார்ச் மாதம் அல்லது ஏப்ரல் மாதம் தேர்தல் முடியும் வரை ஜாக்பாட் இருக்கிறது. நீங்கள் சொன்னால் நிறுத்த போகிறோமா, நான் சொன்னால் நிறுத்த போகிறாங்களா?
சரி, ஏதோ ஒரு
நீங்கள் நீங்கள் சொல்லி நிறுத்த போகிறதில்ல, நான் சொல்லி நிறுத்த போகிறதில்ல, யார் சொல்லி நிறுத்த போகிறதில்ல. தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் டபுள் டமாக்கா.
அதற்கிடையில் மாதந்தோறும் வேறு ரொக்க பரிசு இருக்குது. அதனால் யார் சொல்லி நிறுத்த போகிறதில்ல. நல்லதுக்கு இல்லைன்னு என்பது என்னென்னா, இது வந்து மக்கள் மத்தியில் எப்படி போய் சேரப்போகிறது என்பதை விட அவர்கள் என்ன நினைக்க போகிறாங்கன்னா, ஒரு ஓட்டுக்கு ஐம்பதாயிரமா இந்த லெவலில் திங்க் பண்ணாங்கன்னா அது எல்லாருக்கும் நாசம். இப்போ நீ ஒன்றும் வேண்டாங்க, ஒரு கட்சி பணம் கொடுப்பதில்லை, ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம் என்று திமுகவோ அதிமுகவோ முடிவு செய்தால் ஒட்டு மொத்தமாக ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் புண்ணியம் சேரும், லாபமும் சேரும், நிம்மதியாகவும் இருக்கும்.
ஓ பன்னீர்செல்வம் பிரதமர் வரும்போது, amitsha வரும்போதெல்லாம் சந்திக்கிறதுக்காக அவரும் கடும் பிரயத்தனம் பண்ணி பார்த்தார். ரொம்ப வருத்தப்பட்டும் ஆதங்கப்பட்டும் பேசி பார்த்துட்டாரு. ஒன்றும் தீர்வு கிடைக்கல. இப்போ ஓங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. திடீர்னு கல்விக்கு நிதி கொடுக்கல, சர்வசிக்ஷா அபியானுக்கு பணம் கொடுக்காமல் வைத்திருக்கிறது கண்டனம் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஓபிஎஸ்ஸை பேச வச்சுட்டாங்களா, இல்லை ஓபிஎஸ்ஸே முன் வந்து பேசிட்டாரா? ஏன்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் அதுக்கு முன்னாடி இதுக்கப்புறமும் மதியாத தலைவாசல் மிதியக்கூடாது அப்படின்னு பேசிட்டு போயிட்டாரு. அதனால ஓபிஎஸ் வேறு வழி இல்லாமல் பேசிட்டாரா? இதன் பின்னணியில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி டிடிவி அப்படின்னு ஆரம்பிக்கும்போது அதை பற்றி பேசாதீங்கன்னாரு. இல்லை கூட்டணியில் இருக்குன்னு அவர் சொல்கிறாங்க, அவர் தானங்க சொன்னார், நான் எங்கங்க சொன்னேன்னு கேள்வி கேட்டவர். இன்றைக்கி நாங்கள் பாஜக கூட கூட்டணியில் இருக்கிறோம், பாஜக கூட பல கட்சிகள் கூட்டணியில் இருக்குது அப்படின்ட்டாரு. இந்த ரேஞ்சில் கூட்டணிக்குள்ளே ஒரு குழப்பத்தையே யார் யார் இருக்கிறாங்கன்ற அளவுக்கு பேசாத மாதிரி கொஞ்சம் சைலண்ட்டாக எடப்பாடி மூவ் பண்ணுறாரா?
காலையில் வந்து ஓபிஎஸ் கொளுத்தி போட்ட ஒரு அற்புதமான செயல். அதாவது மத்திய அரசினுடைய நிதிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு சேருவதில்லை. குறிப்பாக சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் தமிழ்நாடுக்கு கல்வி நிதி வழங்கும் மறுக்க ஒன்றிய அரசுக்கு ஓ பன்னீர்செல்வம் கடும் கண்டனம். கல்வி நிதியை விடுவிக்காமல் இருப்பது அப்பாவி ஏழை எளிய மாணவர்களின் கல்வியையும் ஆசிரியர்களையும் பாதிக்கும் செயல். இது கடும் கண்டனத்திற்கு ஓபிஎஸ். அடடா, எனக்கு ஒன்றுமே புரியல. இத்தனை நாளாக இவர் எங்கேயோ கானாலேயோ லாவோஸ்லேயோ இல்லை நைஜீரியாவிலோ இருந்தாரா எனக்கு தெரியல. இத்தனை நாள் இந்தியாவில் இருந்தார், தமிழ்நாட்டில் இருந்தால் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு அரசியல் செய்து கொண்டிருந்த ஓபிஎஸ்க்கு இத்தனை நாட்களாக இந்த விவகாரம் தெரியாதா? ஏன் திடீர்னு வந்து சமக்ர சிக்ஷா அபியானில் நிதி ஒதுக்கலன்னு மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு ஓபிஎஸ்க்கு என்ன நிலைமை? காரணம் என்னென்னா, சமீபத்தில் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தார். அப்பாயின்மெண்ட் கேட்டு கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனால் அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படவில்லை. உடனே இந்த ஒரு மணி நேரம் இந்த மாதிரி ஒரு மத்திய அரசுக்கு கண்டனம் சொல்லி அவர் வெளியிட்ட அறிக்கைக்கு ஒரு மணி நேரத்திற்கு பின்னால் யார் நயினார் வரார். உடனே பிரதமர் modi யை சந்திக்க என்னிடம் வந்து சொல்லியிருந்தால் நான் வந்து வாங்கி தந்திருப்பேன். யாது அப்பாயின்மெண்ட்டு. ஏங்க, பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உங்களுக்கு தெரியாமல் ஓபிஎஸ் கடிதம் எழுதியிருப்பாரா? ஓபிஎஸ் என்ன ஹிந்தியில் எழுதினாரா modi க்கு? மோடிஜி மைனே OPS லெட்டர் லிக்னா ஹே எழுதினாரா? என்னங்க அநியாயமாகுது? உங்களுக்கு தெரியாமல் பண்ணியிருப்பார். நீங்கள் தான் வாங்கி தரணும் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் என்னிடம் கேட்கவில்லை. உடனே இந்த இந்த கொடுமை பத்தாதுன்னு சில நேரத்தில் ஒரு புதிய விளக்கம் யார்? எடப்பாடி கொடுக்குறார். என்னென்னா, திருச்சிக்கு வரார் எடப்பாடி பழனிசாமி, அங்கே மைக்கு நிட்டுறாங்க. OPS இப்படி சொல்லியிருக்காரு, இப்படி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, அது அவர்கிட்ட கேளுங்க அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அவர் கூட்டணி விட்டு வெளியே போக போகிறார் போல தெரியுது. என்டிஏ கூட்டணியிலேருந்து OPS வெளியே போகிறாருன்னா, இதை பாருங்கள், என்டிஏ கூட்டணி என்பது அதிமுகவும் பாஜகவும் ஒன்றாக இருப்பது, பாஜக கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்றன அப்படிங்கிறார். இது வரைக்கும் இப்படி ஒரு ரைம்ஸ் சொன்னதே இல்லை. இந்த சில குழந்தைகள் ஒன்றுலேருந்து மூணாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைகளுக்கு ரைம்ஸ் ஏதாவது ஒன்று மனப்பாடம் பண்ணிக்கும். எங்கே போனாலும் யார் வீட்டுக்கு போனாலும் ரைம்ஸ் சொல்லி பார்ப்போம்னா ஒரே ரைம்ஸ் சொல்லும். திரும்ப திரும்ப அந்த ரைம்ஸ் சொல்லும்போது குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும், கேட்குறவங்களுக்கு. எடப்பாடி சொல்கிற ரைம்ஸ் இருக்க, இது ஒரு கூட்டணி அல்ல, வேற கூட்டணி, நாங்கள் ஓர் அணியில் இல்லை, வெவ்வேறு அணியில் இருக்கிறோம். எங்க என்டிஏன்னு என்ன அர்த்தம்? தேசிய ஜனநாயக கூட்டணி என்றாலே அதில் பாஜக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் அடக்கம் என்பது தான் பொருள். என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு amitsha சொல்லும்போது நீங்கள் பக்கத்தில் உட்காந்துருந்தீங்க, சார் நம்ம ரெண்டு பேரும் தான் கூட்டணி, நான் என்டிஏ கூட்டணி வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாரா? அப்போ என்டிஏ கூட்டணியில் OPS இருக்கிறார், டிடிவி இருக்கிறார், வாசன் இருக்கிறார். ஒன்றும் வேண்டாங்க, OPS கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் ஒரு வருடத்திற்கு, இன்னும் ஒரு அறுபது நாள் சேர்த்துங்க, நானூற்றி இருபது நாட்களுக்கு முன்பாக OPS அவர்கள் என்டிஏ அலைன்ஸில் பிரச்சாரம் செய்கிறார். தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்கிறார். அவர் நின்ன தொகுதி ராமநாதபுரம் பார்லிமெண்ட்டுக்கு. அந்த தொகுதியில் மட்டுமல்ல, என்டிஏ கூட்டணி வேட்பாளராக ராமநாதபுரத்தை தவிர்த்து பல தொகுதிகளுக்கு விஜயம் செய்கிறார். நானூறு நாட்களுக்கு முன்பு அந்த கூட்டணியில் அதிமுக வெளியே வந்த பிறகு அந்த கூட்டணியில் இருக்கிற ஒரு வேட்பாளர் யார்? OPS. நானூறு நாட்களுக்கு முன்பு என்டிஏ அலைன்ஸில் பிரச்சாரம் செய்து மூணு லட்சம் ஓட்டு மேலே வாங்கியவர் OPS. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாதா? அவர் வேற கூட்டணின்ற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்களே, அது எப்படி நியாயம்? ஆனால் OPS ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். அது குறிப்பாக நம்ம ஏற்கனவே பேசினா, வைத்திலிங்கம் கடுமையான அழுத்தம் தருகிறார். என்னை பார்க்க வருகிற கூட்டம் ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டே இருக்கிறது. தஞ்சாவூரில் அந்த மாவட்டத்தில் என்னை பார்ப்பதற்கு தினந்தோறும் நூற்றுக்கும் மேலானவர்கள் வருவார்கள். தஞ்சாவூரில் தமிழ்நாடு ஹோட்டலில் தான் ரூம் போடுவார், பர்மனன்ட் ரூம் இருக்குது அவருக்கு. தினந்தோறும் நூறுலேருந்து இரநூறு பேர் வருவாங்க. ஆட்கள் குறைந்து கொண்டே வருகின்றன. இவங்களை நம்பி தான் அரசியல் பண்ணுறோம், இவங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நம்ம எங்கே போகிறதுன்னு கேட்டார். நம்ம வந்து விஜய் கட்சிக்கு போகணும்னு அவர் சொல்லலை, வேறு வழி இல்லை அவருக்கு. நாளைக்கு வந்து OPS தரப்பு ஆலோசனை கூட்டம் நடக்குது. கூட்டத்துக்கு பிறகு அவர் வந்து பத்திரிகைகளை சந்திப்பார். சந்தித்து என்ன சொல்ல போகிறார் தெரில. அதுக்கு முன்னாடியே தான் பண்டூட் ராம்சனை வச்சு பேட்டி கொடுக்க வைத்தது. மதியாதார் வாசல் மிதிக்க வேண்டாம் என்று பண்ருட்டி சும்மா சொல்ல, OPS நீங்கள் சொல்லுங்கண்ணே, பேட்டி கொடுங்க, பிரச்சனை வரட்டும் பார்த்துக்கலான்னு. அதாவது என்டிஏ கூட்டணி என்பதை விட தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, நான் அதில் மறுக்க மாட்டேன். ஆனால் தஞ்சாவூரில் தென் மாவட்டத்தில் அந்த சமுதாய ஓட்டு இருக்குது, முக்குலத்தோர் வாக்கு. அந்த வாக்கு வங்கி ஒருவேளை இவங்க சர்வே எடுத்து எடப்பாடி ஊர் ஊராக போகிறார், சர்வே எடுத்திருக்கலாம். அந்த ஓட்டெல்லாம் நமக்கு வந்துருச்சு, இனிமேல் வந்து ஓபிஎஸ்சியும் டிடிவி மதிக்க வேண்டாம் என்று எடப்பாடி நினைத்தாரான்னு தெரியாது. ஆனால் பாதிப்பு அதிமுக தான். இது கூட தெரியாதவர் அல்ல எடப்பாடி. திரும்ப திரும்ப அவருக்கு என்ன சொல்கிறாருன்னா, தேர்தல் வரும்போது பார்த்து கொள்ளாங்கிறார். அதை வந்து பொதுவாக சொல்லிட்டு போங்களேன், தேர்தல் அறிவிக்கிட்டாங்க, அப்போ சில கூட்டணிகள் வரும் அப்படின்னு சொல்லணும்ல. அதை சொல்லாமல் நீங்கள் திரும்ப திரும்ப டிடிவியையும் ஓபிஎஸ்சியும் அவங்க வந்து வேதனைப்படும்படி அல்லது மன வருத்தப்படும்படி சொல்லி கொண்டிருந்தால் இது வந்து சரியாக இல்லை. இது பெரியண்ணன் பாணியில் எடப்பாடி டீல் செய்தால் அவருக்கு சிக்கல் தான். அதை உணர்ந்து கொண்டால் அல்லது பாஜக உணர்ந்து கொண்டு, சார் நீங்கள் தான் மேஜர் பார்ட்னர், என்ன நீங்கள் இருந்துங்க, நாங்கள் வந்து ஓபிஎஸ்ஸுக்கும் டிடிவிக்கும் சில இடத்துல அப்பாயின்மெண்ட் கொடுப்போம், அட்ஜஸ்ட் பண்ணி. ஆனால் எடப்பாடிக்காகத்தான் வந்து பாஜக அவர்களை சந்திக்க மறுக்கிறது என்றால் அது அதை விட கேவலம். நீங்கள் தானே இருபத்தொன்னுலேருந்து அடம் பிடிச்சிங்க, அவங்கள உள்ளடக்கிய உள்ளடக்கியன்னு டிடிவி sasikala உள்ளடக்கிய என்று சொல்லி பேசியதே யார்? amitsha. இன்றைக்கி அவங்கள தூக்கி ஓரம் கட்டிட்டு பார்க்க மாட்டீங்க அப்படின்னா எடப்பாடிக்காக அவங்கள வந்து ஓரம் கட்டுறதோ அசிங்கப்படுத்துறதோ சரியாக இல்லை. அன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் OPS உள்ளே இருந்தார், இன்றைக்கி அவர் வெளியே இருக்கிறார். ஆனால் ஒரு வாக்கு வாங்க வேண்டும் என்றால் அந்த ஒரு சதவீத வாக்கு கூட இம்பார்ட்டண்ட், அதுதான் முக்கியம், அது இவருக்கும் தெரியும். ஆனால் அசிங்கப்படுத்த வேண்டும் என்று எடப்பாடி தொடர்ந்து நினைத்தால் இன்றைக்கி ஒரு படி மாறி இருக்கிறார். பாஜகவில் சில கட்சிகள் இருக்கின்றன்னு சொல்லியிருக்கார், அதுவே தப்பு. என்டிஏன்னா எல்லோரும் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் வந்து பாஜக கூட பேசுகிறோம், பாஜக எங்களிடம் பேசி கொண்டிருக்கிறது. மற்ற கட்சிகள் வந்து கூட்டணி தலைமை யாரிடமோ அவங்களோட பேசலாம்னு சொல்லிட்டு பொதுவாக சொல்லிட்டு போனோம். பின் பாயிண்ட் பண்ணி பின் பாயிண்ட் பண்ணி நீங்கள் நோகடிச்சிங்கன்னா அது ரிஸ்க்கு, அது நல்லா தெரியும். இருந்தாலும் அவருடைய மனது வந்து இறங்கி வர மாட்டேங்குது. ஒரு ஜமீன்தார் தன்மை அல்ல பெரியண்ணன் தன்மையோடு இருக்கிறார். அது அதிமுகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும்.
நன்றிங்க சார்.
நன்றி.